இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா. பரோட்டானாலே எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். அதை தான் இன்னைக்கு பசங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். அதுவும் வெஜ் குருமாவோட இன்னைக்கு சூப்பராக வந்து பரோட்டா, அதுவும் ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கே நம்ப முடியல நான் இவ்வளவு அழகாக பரோட்டா போட்டு பசங்களுக்கு கொடுத்துருக்கேன்றத. இப்போ கொஞ்சமாக வந்து மைதா மாவு நம்ம கால் கிலோ எடுத்துக்கலாம், அரை கிலோ எடுத்துக்கலாம். நான் கால் கிலோவுக்கும் கூடுதலாக கொஞ்சம் எடுத்து உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுக்கிறேன். ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருக்கலாம், இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயம். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து தான் இந்த பரோட்டா மாவை பிசைஞ்சிருக்கேன். எதுக்கு பயம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம முதல்ல வந்து பரோட்டா செஞ்சதே கிடையாது. அதனால இப்போ தானே முதல் முறையாக வந்து பரோட்டா செஞ்சு தரோம். அப்படி இருக்கும் போது நமக்கு கொஞ்சம் பயம் இருக்கும்ல. ஆனால் மறுமறுநாள் ரொம்ப சூப்பராக செய்வாங்க இந்த பரோட்டா. ஏன்னா இன்னைக்கு பயந்து பயந்து செஞ்சு கடைசியில் ரொம்ப சாஃப்டாக அழகாக செம்மையாக வந்து பரோட்டா கிடைச்சிதுங்க பசங்களுக்கு. அம்மா பசங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அம்மா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னாங்கங்க. இந்த பரோட்டா என்னாலே நம்ப முடியலங்க. இந்த பரோட்டா மாவு பிசைஞ்சு கஷ்டப்பட்டு பசங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்குறேன். ஆனால் ஒரு சின்ன குறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் குருமா வச்சு கொடுக்கலாம், மட்டன் குருமா வச்சு கொடுத்துருக்கலாம், இல்லை காய்கறிலையாவது ஒரு குருமா வச்சு கொடுத்துருக்கலாம். சும்மா வெங்காயம் தக்காளி போட்ட ஒரு வெஜ் குருமா, அதாவது வந்து கெட்டி குருமா அப்படின்னு சொல்லி நான் வந்து நம்பி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தேங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு. ஒரு வாசனையாக, ஒரு மட்டன் சிக்கன் வாசனை இல்லாமல், ஒரு முட்டை வாசனை இல்லாமல் அது ஒரு குறையாயிடுச்சு. ஒரு மண் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, பட்டை இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துப்போம். அப்படியே வெங்காயத்தையும் அது கூட சேர்த்து நல்லா அப்படியே வதக்கி எடுக்கலாமா. தக்காளி ஒரு பழம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு இதையும் சேர்த்து நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இது அப்படியே வதக்கின பிறகு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாமா. இப்போ அதே மண் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அது கூட புதினா தலையும் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா அப்படியே வதக்கி எடுக்கலாமா. நல்லா வதக்குவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குவோம். நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்க. நம்ம மிக்சியில் அரைச்ச அந்த மசாலாவை அது கூட சேர்த்துக்கிடலாம். நல்லா கலக்கி விடலாமா.
நல்லா கலக்கி எடுத்தா சூப்பரான வெஜ் குருமா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சூடாயிட்டு இருக்கட்டும். ஒரு மூடியை போட்டு விட்டுடலாம். தேங்காய், கசகசா, முந்திரி பயிறு வச்சு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ குருமா நல்லா கொதிச்சிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. நல்லா இருக்குல்ல, பார்க்கவே சூப்பராக இருக்குது. அரைச்சி எடுத்துட்டு வந்த தேங்காய், முந்திரி, கசகசாவை இது கூட சேர்த்துடலாம். நாலு கலக்கு கலக்கி விடலாமா? நல்லா கலக்குவோம். உப்பு ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா கலக்கிட்டேன். அது பாட்டுக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ மைதா மாவை நல்லா நாலு பிசைஞ்சு பிசைஞ்சு எடுக்கலாமா? நல்லா அப்படியே பலூன் மாதிரி இருக்குல்லங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். ஏன்னா அவ்வளோக்கு அவ்வளோ எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிருக்கேன். வெஜ் குருமா நல்லா அப்படியே கொதி வந்துட்டே இருக்குது. சூப்பராக மணமாக இருக்குது. இப்போது நல்லா அந்த மைதா மாவை நாலு அடி அடிப்போமா? நல்லா அடிப்போம். மைதா மாவு நல்லா புஸ் புஸ்னு நல்லா அழகாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். நல்லா நீட்டு வாக்கில் எடுத்து கட்டம் கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாமா? இப்போ கொஞ்சம் உருண்டை பெருசாக எடுத்துக்கணும் எப்போவுமே பரோட்டாவுக்கு. நல்லா உருண்டையே பெருசு பெருசாக உருட்டி எடுத்துக்கலாம். கடையில் போடுற மாதிரி பரோட்டா கிடையாது, நம்ம ஸ்டைலில் தான் இந்த பரோட்டா செஞ்சு கொடுத்துருக்குறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். எப்படின்னா நல்லா மைதா மாவை கொஞ்சம் நல்லா தடவி நல்லா பெருசாக ரவுண்டாக தட்டிக்கோங்க. கொஞ்சம் மாவு நல்லா மேலே போட்டு நல்லா ரவுண்டாக தட்டிக்கலாம். அப்படியே உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா உருட்டி எடுத்துக்கலாமா? இப்போது நல்லா பெருசாக உருட்டி எடுத்த அந்த மைதா மாவில் என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கொஞ்ச நேரம் என்ன ஆகட்டும், நல்லா உருட்டுறாங்க பாருங்க, நல்லா ரவுண்டா நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நல்லா உருட்டுன அந்த மைதா மாவில் கத்தியால் ரொம்ப பெருசு பெருசாக கோடு போட்டுட்டாங்க. ரொம்ப பெருசாக கோடு போடக்கூடாது. ஏன் பெருசாக கோடு போட்டாங்கன்னா, இந்த பரோட்டா வருமா வராதான்ற ஒரு பயத்தில் இருந்ததுனால சரி எப்படியாவது கடகடன்னு போட்டு முடிச்சிடணும் பரோட்டான்னு நினச்சோம். ஆனால் இனி இப்படி பண்ண மாட்டோம். இந்த கோடையே ஒரு மூணு கோடாக ஆக்கணுங்க. அப்போதான் அப்படியே இன்னும் நல்லா நூல் பரோட்டா மாதிரி வரும். உண்மையிலே நல்லா இருந்துச்சுங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம வந்து ரவுண்டு ஷேப் பண்ணி அப்புறமா உருட்டி வைக்கணும். அப்படியே எல்லாத்தையுமே அப்படியே உருட்டி எடுத்துக்கலாமா? ரொம்ப ஈஸிங்க. ஆனால் நம்ம தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம் இந்த ஒரு பரோட்டா பண்ணுறதுக்கு.
நல்லா ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெய் தடவுனா அந்த அளவுக்கு வராது. நம்ம வீட்டில் செய்கிறவங்க எல்லாருக்குமே மாவு தான் சரிப்பட்டு வரும்னு நான் நினைக்கிறேன். புதுசாக வந்து பரோட்டா போடுறவங்களுக்கு தட்டி எடுத்து எல்லாத்தையும் வச்சிடலாமா? இப்போ முதல்ல நம்ம உருட்டணும் இல்லையா, இந்த பரோட்டாவை அப்படியே மாவோட தொட்டு உருட்டலாம். நான் பயந்து தான் வந்து இப்போ மாவில் வந்து தொட்டு உருட்டுறேன். நம்ம இனிமேல்ட்டு வந்து பரோட்டா போட்டோம்னா மாவு கலக்க தேவையில்லை. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம மாவில் வந்து தொட்டு உருட்டிட்டோம் பாருங்கள். நல்லா பெரிய பரோட்டாவாக வந்திருக்குது. நம்ம எதிர்பார்த்ததை விடவே சூப்பராக இருந்துச்சுங்க பரோட்டா இன்னைக்கு. அப்படியே எண்ணெயில் போட்டு நல்லா அப்படியே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இருக்கிற பரோட்டா எல்லாத்தையுமே உருட்டி வச்சுக்கலாமா? முதல்ல தான் நான் மாவு போட்டேன். இப்போல்லாம் வந்து மாவு போடல பாருங்கள். நயன்தாரா குட்டிக்கு ஜாலியாக இருக்குதுங்க. பரோட்டானா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நிறைய கொடுக்கல, சின்னதாக ஒரு பீஸ் தான் கொடுத்தேன். நிறைய எண்ணெய் வேற கலந்துருக்கோமா, மைதா வர அவளுக்கு கொடுக்கக்கூடாதா, அதனால நான் வந்து நிறைய கொடுக்கல. இப்போ பரோட்டாவை நல்லா திருப்பி போட்டுக்கலாம். பொறுமையாக திருப்பிப்போம். கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்குது பரோட்டா. ஒரு பரோட்டா சாப்பிட்டாலும் நல்லா திட்டமாக இருக்கும் நம்ம வயிற்றுக்கு. அதனால நல்லா பெரிய பரோட்டாவாக இன்றைக்கி முதல்ல சுட்ட பரோட்டா தான் இது. சூப்பராக இருந்ததுங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்மளுக்கு இவ்வளோ அழகாக பரோட்டா போட தெரியுமான்னு நினச்சாலே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நம்ம தட்டில் எடுத்து வச்சுருவோம். பரோட்டா நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லா பரோட்டாவும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இன்னொரு நாள் நம்ம முட்டை பரோட்டா மாவு கலந்து இதே மாதிரியே நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும் பசங்களுக்கு. வெஜிடேரியனாக இருந்ததுனால யாருக்கும் அதிகமாக பரோட்டா இறங்கலை. நம்ம ஒரு நாளைக்கு சிக்கன் மட்டன் வந்து வாங்கி குருமா மாதிரி, அதாவது நல்லா குழம்போ குருமாவோ எதுவோ வச்சு பரோட்டா செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எப்படி இருந்தாலும் ஆளாளுக்கு ஒரு பரோட்டா தான் சாப்பிட்ருக்காங்க. பரோட்டா நல்லா வெந்துருச்சு பாருங்க.
இப்போ இந்த பரோட்டாவை என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே திருப்பிக்கலாம். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கா, அதனால அடியில் வந்து சூடு இருக்காது அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுவுமே ரொம்ப சூடாக இருக்குது. அப்போ தான் நான் நினைக்கிறேன், பரோட்டா கடையில் இந்த பரோட்டா போடுறவங்களாம் எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது. என்னங்க கையை அப்படியே கொதி கொதின்னு கொதிக்குது. அவங்க வந்து டெய்லி வந்து இந்த மாதிரி தட்டுறாங்கல்லங்க, அந்த சூடோட ரொம்ப கஷ்டம். எப்படியோ நம்மளுக்கும் இந்த மாதிரி பரோட்டா போட தெரியும்னு நினைக்கும் போது அதுவும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு இன்னைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பரோட்டா நல்லா அழகாக அப்படியே நூல் நூலாக வந்திருக்கு பாருங்க. இன்னொரு நாள் நூல் பரோட்டா போடுவோம். இப்போ வெஜ் குருமா நல்லா இருக்குல்ல, பார்க்கவே சூப்பராக இருக்கா? இந்த குருமா வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம் ஒரு கிண்ணத்தில். என்னதான் இருந்தாலும் சிக்கன் மட்டன் வாசனையில தான் பசங்க சாப்பிடல அதிகம். இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. நம்மளுக்கு பரோட்டா இவ்வளவு அழகாக போட ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க. மெயினான விஷயம், நானும் நினச்சேன் இந்த வாட்டி பரோட்டா வராது போலன்னு. நான் இப்போ பரோட்டா ட்ரை பண்ணுறதே வந்து இது ஒரு மூணாவது தடவை தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இன்னைக்கு தான் சரியாக வந்த மாதிரி எனக்கு தோணுதுங்க. வாங்க எல்லாருமே சாப்பிடலாம் பரோட்டா. நல்லா கடப்பா சட்னி மாதிரி சொல்லலாம், இல்லை தக்காளி சட்னின்னு சொல்லலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் காரமாக இருக்கணும். நயன்தாரா குட்டிக்கு வந்து ரொம்ப குளிராக இருக்கா, அதனால வந்து எப்பவும் போல் சோபாவில் ஏறிட்டாங்க அவங்க. வாடி கீழே இறங்கு வா, முட்டை தோசை ஊத்துற வாடி செல்லம், வாடி தங்கம் வாடி. நயன்தாரா குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும் முட்டை தோசை. ஆனால் தோசையை மட்டும் சாப்பிட மாட்டாங்க, அந்த முட்டை இருக்குல்ல அதோட சேர்த்து கொடுத்தாதான் அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ மாவை நல்லா உப்பு போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். அதை மாதிரி தக்காளி, உப்பு, பூண்டு, கொஞ்சமாக புளி, ஒரு பத்து காஞ்ச மிளகாய். இதை அம்மியில் நல்லா பட்டு மாதிரி அரைக்கணும். இப்போ நம்ம பட்டு மாதிரி அரைக்கலாம். நைட்டு நேரமாக இருக்கா, அதனால கட கட கடன்னு அரைக்கணுங்க. ஏன்னா கொஞ்சம் மழை துத்தல் வேற இருக்கு, நச நசன்னு இருக்கு அம்மி பக்கத்துல, கொஞ்சம் பயமா இருக்கு. அதனால நம்ம கடகடன்னு பார்த்து அரைச்சி சீக்கிரமா எடுத்துட்டு போயிடணும். நல்லா பட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் முதல்ல பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, புளி இதை தான் வச்சு நல்லா பட்டு மாதிரி அரைக்கிறேன். நல்லா தண்ணி தெளிச்சு அரைச்சிப்போம். தண்ணி தெளிச்சு தெளிச்சு அரைச்சோம்னா சீக்கிரம் மஞ்சு வந்துடும். அதனால நம்ம வந்து தண்ணி தெளிச்சு தெளிச்சு அரைச்சிக்கலாம். நல்லா மஞ்சிருச்சு பாருங்க. தக்காளி பழம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அரைச்சிக்கலாம். ஏன்னா நிறைய வைக்க முடியாது அம்மியில. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நல்லா மைய அரைச்சி வேற பாத்திரத்தில் வச்சு இருக்கிற இன்னும் கொஞ்சம் தக்காளி பழத்தையும் அம்மியில வச்சு நல்லா பட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா தக்காளி பழத்தையுமே இப்போ நான் அரைச்சிட்டேன் பாருங்க.
நல்லா வாசனையாக இருக்குதுங்க அந்த புளியும் காஞ்ச மிளகாவும். அது மட்டுமே தொட்டுட்டு சாப்பிடலாம் போல். ஒரு நாளைக்கு சுடுகஞ்சிக்கு அப்படி தான் செய்யணும். இப்போ மாவை நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அப்படியே கலக்கி எடுத்துக்கலாம். தோசைக்கல் சூடாயிட்டே இருக்குது. பக்கத்து அடுப்பில் எண்ணெய் சூடாயிட்டே இருக்குது. தாளிக்கணும் சட்னியை. அஞ்சு முட்டையும் ரெடியாக இருக்குது முட்டை தோசைக்கு. இப்போ கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம், குண்டு மிளகாவும் போடலாம். ஆனால் நான் இதெல்லாம் எதுவுமே போடலை. இப்போதைக்கு கடுகு உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டு தாளிச்சிருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு கிளறு கிளறிடுவோம். நல்லா இருக்குல்ல, பார்க்கவே சூப்பராக இருக்கு பாருங்க. காரம் கொஞ்சம் திட்டமாக தான் இருக்குங்க, நிறையெல்லாம் வைக்கல. இன்றைக்கி மிளகா வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா தொடச்சி விட்டுடலாமா தோசைக்கல்ல. ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி நல்லா தோசை நல்லா ரவுண்டாக அழகாக ஊற்றிக்கலாமா. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன் பாருங்கள். எல்லா பக்கமுமே அப்படியே நெய்யை தடவி விட்டுடலாம். ஒரு முட்டை உடச்சி ஊற்றிடலாமா. அப்படியே நாலா பக்கமும் முட்டை அப்படியே போகிற மாதிரி ரெண்டு சுற்றி சுற்றி விடுவோம் தோசைக்கல்ல. நல்லா சுற்றி விட்டாச்சு. கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். இட்லி பொடி இருக்கு இல்லையா, இட்லி பொடி கொஞ்சமாக தூவிக்கலாம். இட்லி பொடி தூவினோம்னாலே சூப்பராக இருக்குங்க தோசை. இட்லி பொடியை நல்லா தூவியாச்சு. அது மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த சட்னி இருக்கு இல்லையா, கார சட்னி, அதை வந்து பாதி வந்து அப்படியே தடவி விட்டுக்கலாம். முழுசாக தடவ வேண்டாம், பாதி மட்டும் தடவிடுவோம். நல்லா அப்படியே வெந்துருச்சு பாருங்க. தோசையை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. நயன்தாரா குட்டி ஜாலியாக இருக்கிறாங்க. ஏன்னா நைட்டில் அவளுக்கு தோசை ரொம்ப பிடிக்கும். அது குளிருதா, சாப்பாடுலாம் அதிகம் சாப்பிட மாட்டான். தோசையை கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு அவங்க வாயில வேற ஊட்டி விடணும் நம்ம. அப்பதான் அவங்க சாப்பிடுவாங்க. கீழெல்லாம் வச்சா சாப்பிட மாட்டாங்க. அதுவும் நம்ம எல்லாரும் சாப்பிடும் போது அவங்களுக்கு அவங்களுடைய தோசையை ஒரு தனி தட்டில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கீழே வைக்கலாம், இல்லைன்னா அப்படியே வாயிலேயே ஊட்டி விட்டுடலாங்க. ஆனால் நாங்கள் வந்து கீழே தான் வச்சுருவோம். தோசை நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு முட்டை தோசை. கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் முதல்ல. சூப்பராக இருக்குங்க.
அதே மாதிரி இருக்கிற எல்லா தோசையிலையுமே, அதாவது யார் யாருக்கு எத்தனை தோசையோ அது மாதிரியே நம்ம வந்து பசங்களுக்கு வந்து இப்போ சுட்டு கொடுத்துருவோம். முதல்ல தூள், அதாவது இட்லி பொடி போட்டுக்கலாம், வெங்காயம் தூவிக்கலாம், முட்டை ஊற்றிக்கலாம், நெய் ஊற்றிப்போம். இவ்வளோதாங்க முட்டை தோசை. இன்றைக்கி கார சட்னி கொஞ்சமாக மேலாக்க தடவி விட்டுருவோம். ஆனால் எனக்கு மட்டும் கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெறும் அந்த சட்னி இருக்கு இல்லையா, அதை மட்டுமே தோசையில் தடவி சாப்பிட்டேன். முட்டைலாம் எதுவுமே ஊற்றிக்கல. சூப்பராக இருந்ததுங்க. நான் இன்னைக்கு அப்படி தான் சாப்பிட்டேன். அது மாதிரி இப்போ வந்து வெறும் தோசை, அதாவது நம்ம வந்து ஊற்றி அதில் வெறும் முட்டை மட்டுமே, அதாவது சட்னியும் முட்டை மட்டும் ஊற்றி பசங்களுக்கு ஒன்று கொடுத்து பார்த்தேன். யார் யாருக்கு எது பிடிச்சிருக்கோ அதெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து இது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போ ஒரு தோசை வந்து நல்லா ஊற்றிட்டேன் பாருங்க. முதல்ல ஒரு முட்டையை உடைச்சி அதில் ஊற்றிப்போம். அதுவும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு தோசை நல்லா அப்படியே மொறு மொறுன்னு ஊற்றி கொஞ்சமாக சட்னி ஃபுல்லாக தடவி இருக்கேன் பாருங்க. ரெண்டு கரண்டி சட்னி போட்டு நல்லா ஃபுல்லாக தடவியாச்சு. நல்லா ஃபுல்லாக தடவுன பிறகு ஒரு முட்டை உடச்சி இந்த தோசையில் ஊற்றிக்கலாம். இட்லி பொடி போடலை, அது மாதிரி வந்து வெங்காயம்லாம் போடலை, வெறும் முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிருக்கேன். நல்லா அப்படியே நல்லா முருகலாக வந்துடுச்சு. திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே திருப்பி போட்டுருவோம். அவ்வளோதாங்க. நல்லா அப்படியே தேய்ச்சி விடுவோம். நல்லா வெந்துடுச்சு. எடுத்து தட்டில் வச்சிடலாமா? சுட சுட இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. இது மாதிரி வெறும் தோசை வேணும் இல்லையா எல்லாருக்கும். ஆனால் நான் வந்து வெறும் தோசை பிறகு கடைசியாக தான் ஊற்றிருக்கிறேன். ஆளுக்கு ஒரு முட்டை தோசை, வெறும் தோசை, அதாவது பிளைனாக தோசை ஒன்று கொடுத்துருக்குறேன். ஒரு முட்டை தோசை கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நான் வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ரெண்டாவது தடவை சாப்பிட போகிறேன். ஏன்னா இதை பார்க்கும் போது ரொம்ப ஆசையாக இருக்குது. நான் வந்து இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? சூப்பராக செம்மையாக இருந்ததுங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி முட்டை தோசை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பலாப்பழத்தில் ஒன்றும் கிடையாதுங்க, சும்மா இருக்கிறத ஜூஸ் அடித்து கொடுக்குறேன் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு இப்போ பலாப்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் அடித்து ஃப்ரீசரில் வச்சுட்டு தான் இப்போ அடுத்த வேலையை ஆரம்பிக்க போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு கீரைங்க. கிராமத்தில் இருக்கும்ல பருப்பு கீரை, அதாவது அந்த செடி வந்து மண்ணிலேயே வளரும்.
மண்ணுக்கு வீங்கின்னு சொல்லுவாங்க நம்ம கிராமத்தில். அந்த பருப்பு கீரை எவ்வளோ வருஷம் ஆகுது தெரியுமா இந்த பருப்பு கீரை எனக்கு வந்து வாங்கி செய்யறதுக்கு. பக்கத்தில் இப்போ மழையில வந்து எல்லாத்தையும் பிடுங்கி எட்ட போட்டாங்க. அடடா, இந்த பருப்பு கீரையை நம்ம பார்த்துட்டு விட்டுட்டு வரலாமா? நான் என்ன பண்ணேன்னா அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துட்டேங்க. பக்கத்தில் இருந்த அந்த எடுத்து போட்டாங்க இல்லையா, அவங்ககிட்ட கேட்டுட்டு இந்த கீரை எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டு போறேன்னு சொல்லி நான் எடுத்துட்டு வந்து இப்போ நல்லா கழுவி முறத்துல எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. நல்லா மண் ஏற்கனவே மழையில எல்லாமே கழுவி தான் இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நானும் நல்லா கழுவிட்டு முறத்துல எடுத்துட்டு வந்து வச்சு இப்போ இந்த இலைய ஒன்னொன்னா எடுக்க போறேன். இந்த பருப்பு கீரையில எப்பயுமே பாத்தீங்கன்னா ரோஸ் கலரா பூ பூக்குங்க. அந்த பருப்பு கீரை தான் எங்க வீட்டுல எல்லாருக்குமே பிடிக்கும் முன்னாடி. இப்போ நான் இதுதான் முதல் முறையா பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். வருஷம் கணக்காயிடுச்சுங்க இந்த பருப்பு கீரை. நான் வந்து பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. கிராமத்துல தான் அதிகம் இருக்கும். நம்ம போனாலும் அதை எடுத்து வர முடியாது, சீக்கிரமா அது வந்து வதங்கிடும். இப்போ ஒன்னொன்னா அந்த இலையை எடுத்து மறுபடியும் தண்ணியில ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த பருப்பு கீரைக்கு என்னென்ன பொருள்னா வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, நல்லா கைப்பிடி அளவுக்கு பூண்டு, இவ்வளோதான் இப்போதைக்கு. பிறகு பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் இருக்குது வேலை. ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. இப்போ அந்த பருப்பு கீரையை நல்லா கழுவி தண்ணியை நல்லா புழிஞ்சு அந்த மண் சட்டியில எடுத்து இப்போ வச்சுக்கலாமா? தண்ணியை நல்லா புழிஞ்சிடுவோம். ஒரு கொதியிலேயே இந்த கீரை நல்லா பசையா வெந்துருங்க. எல்லா கீரையுமே அப்படியே எடுத்து வச்சுப்போம். எல்லா கீரையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், நிறைய போடக்கூடாது. அது மாதிரி கொஞ்சமா சிறுபருப்பு நான் ஏற்கனவே ஊற போட்டு வச்சிருக்கேன். அந்த சிறுபருப்பை இந்த கீரையோட சேர்த்துருவோம். இதெல்லாம் சேர்த்து அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் வச்சு நல்லா மூடி போட்டுருவோம். சோறு நல்லா அடுப்புல கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க, தலை தலைன்னு. இப்போ மூடியை போட்டு நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். இது தொட்டுக்கிறதுக்கு எப்பவுமே முட்டை தாங்க நாங்கள் வந்து செய்வோம். அதே மாதிரி இன்னைக்கு முட்டை தோசைக்கல்ல, வெறும் தோசைக்கல்ல போட்டு பொரிப்போம் இல்லையா, அது மாதிரி தான் பொரிச்சிருக்கேன். நல்லா வெந்துடுச்சு பாருங்க பருப்பு, கீரையும் நல்லா வெந்துடுச்சு. இது நம்ம இப்போ வந்து கிடையணும். சோறும் நல்லா வடிச்சு சுட சுட ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான வேலை தான் இன்னைக்கு. முட்டையும் வெந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். முட்டை அடுப்பை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கீரையும் கொதிச்சு நல்லா வெந்து பசையாயிடுச்சு. நம்ம கீழே எடுத்து வச்சு இப்போ கரண்டியாலேயே நான் வந்து இதை வந்து கிடைய போறேன். அப்படியே மசிச்சு விட்டாலே அது அப்படியே நல்லா பசையாயிடும். அதனால நான் கரண்டியாலேயே மசிக்க போறேன்.
முட்டையோட தோலெல்லாம் உரிக்கலாமா? முட்டை தோலை உரிக்கிறதுனா நயன்தாரா குட்டி பக்கத்தில் அழகாக வந்து உட்காந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு முட்டை பிடிக்கும். மெயினான விஷயம் என்ன தெரியுமா, முட்டையில ஒரு மஞ்சக்கருன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மஞ்சக்கரு தான் இந்த அம்மாவுக்கு பிடிக்குங்க. வெள்ளைக்கரு சாப்பிட மாட்டாங்க இவ. நான் நினைக்கிறேன் எல்லா நாயுமே வெள்ளைக்கரு சாப்பிடாதா, இல்லை இவ மட்டும்தான் சாப்பிட மாட்டாளான்றது ரொம்ப நாளா எனக்கு ஒரு டவுட்டா இருக்குங்க. மஞ்சக்கரு மட்டும்தான் வேணுமா, வெள்ளைக்கருலாம் வச்சேன்னா அவ்வளோதானா இவ சொல்றாங்க. எனக்கு எல்லா முட்டையும் உரிக்கிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கா, கொடுப்பாங்களா கொடுப்பாங்களா கொடுப்பாங்களா. இப்போ எப்படிங்க கொடுக்க முடியும்? மஞ்சக்கருவு மட்டும் இப்போ கொடுத்துட்டா வெள்ளைக்கரு என்ன பண்றது? அதனால பொரிச்சு உனக்கு தரண்டின்னு சொன்னாலும் பேசாம அமைதியாக தான் இருப்பா, அதெல்லாம் கேட்க மாட்டா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சதுனா தான் நம்மளை தொல்லை கொடுத்து கத்தி கத்தி கேட்பா. அவ அழுவா, நம்மளை வந்து சீண்டி சீண்டி கேட்பா. ஆனா இப்போ வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறா, கொடுப்பாங்கன்னு தெரியும், இல்லைன்னா பொரிச்சு கொடுப்போன்னு தெரியும். ஏண்டி தங்கம், தரேன் தரேன். கீரை நல்லா மசிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன் பாருங்க. தோசை கல்லில் முட்டையும் ரெடி பண்ணியாச்சு. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும் முட்டை அடுப்பு, இல்லைன்னா முட்டை டப்பு டப்புன்னு வெடிக்கும். இப்போ தாளிப்பு கரண்டியில் கீரையை தாளிக்க போகிறோம். அதுக்குள்ள முட்டை எல்லாத்தையுமே திருப்பி போட்டுக்கலாமா? எல்லா முட்டையுமே திருப்பி போட்டுக்கலாம். நாங்கள் எப்போவுமே கொஞ்சம் பூண்டு உப்பு போட்டு எண்ணெயில் இந்த மாதிரி தான் செஞ்சு பசங்களுக்கு ஈஸியாக கொடுத்துருவோம். எல்லாத்தையுமே திருப்பி போட்டுடலாம். எண்ணெய் வர சூடாயிட்டே இருக்குது கரண்டியில். முட்டை பாட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ எண்ணெயில் எப்பவும் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள், குண்டு மிளகாய் இதெல்லாமே போட்டு தாளிச்சிடுவோம். பெருங்காயத்தூள் கீழே கொட்டிடுச்சு, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம் கூடுதலாக. இப்போ கீரையில் எடுத்து ஊற்றிடலாமா? அவ்வளோதாங்க, இன்னைக்கு பருப்பு கீரை கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வீட்டிலலாம் எப்போவுமே இந்த பருப்பு கீரை வந்து செஞ்சோம்னா தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே தேவையில்லைங்க. வெறும் வெள்ளை சோறு, சுட சுட ஆவி பறக்க சோறு போட்டு இந்த பருப்பு கீரையை அதில் ஊற்றி அப்படி வெறும் சோறாக சாப்பிட்டோம்னா அவ்வளவு ஒரு தேனாமிர்தமாக இருக்குங்க இந்த பருப்பு கீரை. உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ஆனால் நான் அன்னைக்கு வெறும் சோறு சாப்பிட்டாலும் இப்போ பசங்க வெறும் சோறு சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு முட்டை வேக போட்டு பொரிச்சு கொடுத்தாச்சு. இவ்வளோதான் இன்னைக்கு மதியத்துக்கு எங்கள் வீட்டில். சுட சுட சோறு போட்டுக்கலாமா? நல்லா ரெண்டு கரண்டி கீரை ஊற்றிக்கலாம்.
நம்ம சாப்பிடும் போது நயன்தாரா குட்டி பார்த்துட்டு இருப்பாளா? பார்த்துக்கிட்டு தான் இருப்பா. ஆனால் அவளுக்கு முட்டை கொடுக்கணுமில்ல, அதனால அவளுக்கு மஞ்சக்கரு, அதாவது ஒரு முட்டையில இருக்க மஞ்சக்கரு ரெண்டா இருக்க அதை கொடுத்துடணும். ஒரு முட்டை எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட போறேன். இவங்கெல்லாம் லேட்டாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம சுட சுட சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து இப்போ போட்டு எடுத்துக்கிட்டு போய் ஆட அமர உட்காஞ்சி சோறு சாப்பிட போறேங்க. நீங்க என்னென்ன சாப்பிட்டீங்க அப்படின்றத மறக்காம மறக்காம சொல்லுங்க. அடுத்த நாள் என்ன வீடியோன்றத அடுத்தது பார்க்கலாம். மதியத்துக்கு ரெண்டு நாள் கீரை செஞ்சுட்டோமா, அடுத்தது ஏதாவது ஒன்று நல்லதா செய்யணும். மீன் குழம்பா என்னன்னு தெரியல. நயன்தாரா குட்டி என்னடி, வாடி வா, ஓடியா முட்டை சாப்பிடலாம் வா, வாடி தங்கம், தங்கம்மா வேணாமா வேண்டாமாங்க.